ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைத்து சன்மார்க்க அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வடலூர் பெருவெளியை ஏன் பெருவெளியாக வைக்கணும், அதில் ஏன் சர்வதேச மையம் அப்படிங்கிற கட்டுமான பணிகள் வரக்கூடாது? இது இன்னும் சன்மார்க்கிகளுக்கே புரியல. எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டாங்க, பெருவெளியில் எதுவுமே வரக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அந்த பெருவெளியை பற்றி முதல்ல எல்லாருக்கும் என்ன தெரியும்? அந்த பெருவெளியை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பெருவெளியை பற்றி தெரிஞ்சிக்காததுனால தான் அந்த சர்வதேச மையம் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணதும் அதுக்கு ஆதரவு கொடுக்கறதும். அப்போ அந்த பெருவெளி ஏன் வள்ளற் பெருமான் பெருவெளியாக வைத்திருக்கின்றார்? இது நம்ம எங்கே போகணும் அப்படின்னா, வள்ளற் பெருமானுடைய அறிவிப்புகள் கட்டளைகள் உரைநடையில் சாலை சம்பந்திங்களுக்கிட்ட சமாதி கட்டளை அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. அதோடைய தேதி முப்பது மூணு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்று. அதில் வள்ளற் பெருமான் ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன அப்படின்னா, இதில் சமரச வேத சன்மார்க்க சங்கமும் மேற்படி தர்மசாலையும் நிலைபெற விளக்கம் செய்யும் பொருட்டாகவும் சிதம்பரம் கோயில் திருச்சபைகளை புதுக்கி, இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, சிதம்பரம் கோயில்களை திருச்சபைகளை புதுக்கி நிலைபெற விளக்கம் செய்யும் பொருட்டாகவும் கருணை கூர்ந்து எனது தந்தையாராகிய எல்லாம் வல்ல திருச்சிற்றம்பல கடவுள் பார்வதிபுரம் சமரச வேத சன்மார்க்க சங்க தர்மசாலைக்கு எழுந்தருளி காட்சி கொடுக்கும் தருணம் மிகவும் அடுத்த சமீபமாக இருக்கிறது. இதுல என்ன நமக்கு தெரியணும்? சிதம்பரம் கோயிலை புதுப்பிக்க வள்ளற் பெருமான் எண்ணம் கொண்டிருக்கின்றார். அது எப்போ? முப்பது மூணு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த அறிவிப்புகளில் வெளிப்படுத்துறார். சரி, இதில் தான் வெளிப்படுத்துறாரா அப்படின்னா, அவருடைய அருட்பா பாடல்கள் முதல்ல இந்த ஐந்து திருமுறைகள்லாம் வள்ளற் பெருமான் சமயப்பட்டு இருக்கும் பொழுது எழுதினாரு. ஆறாம் திருமுறை அவர் சமயம் கடந்த நிலையில எழுதினாரெல்லாம் சொல்றாங்க இல்லையா? அந்த என்ன சொல்றது, அவங்களுக்காக இந்த பாடல். ஆறாம் திருமுறையில பிள்ளை சிறு விண்ணப்பம் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. அது எதுல இருக்கு? ஆறாம் திருமுறையில இருக்கு. பாடல் நம்பர் இருபது, பாடல் எண் இருபது. அதுல திருவளர் திருச்சிற்றம்பலம் ஓங்கும் சிதம்பரம் என்னும் பெருங்கோயில்.
அது சமயம் சார்ந்த பாடல் தானே இது, ஆறாம் திருமுறையில் தானே இருக்கு. ஆ யோசிச்சு பார்த்தீங்களா? வாய்க்கு வந்த மாதிரி பேச வேண்டியது. அதில் பாருங்க, திருவளர் திருச்சிற்றம்பலம் ஓங்கும் சிதம்பரம் எனும் பெருங்கோயில் உருவளர் மறையும் ஆகம கலையும் உரைத்தவாறு இயல்பெற புதுக்கி மறுவளர் மலரின் விளக்கி நின் மேனி வண்ணம் கண்டு உளம் கழித்திடவும் கருவளர் உலகில் திருவிழா காட்சி காணவும் இச்சைகான் எந்தாய். இந்த பாடல் என்ன சொல்றாரு? அந்த சிதம்பரம் கோயிலை புதுப்பிக்க வேண்டும் என்று பாடலிலும் பதிவு செய்கின்றார். சிதம்பரம் கோயிலை எதுக்கு புதுப்பிக்கணும்? சிதம்பரம் கோயிலை எதுக்காக புதுப்பிக்கணும்? ஏன்னா உரைநடையிலையும் அதை கொடுக்கிறாரு, பாடல்லையும் சிதம்பரம் கோயிலை புதுப்பிக்கணும் அப்படின்னு கொடுக்கிறார். அப்ப எதுக்காக சிதம்பரம் கோயிலை புதுப்பிக்கிறதுக்கு வள்ளல் பெருமான் யோசிக்கணும் இல்லையா? சிந்திக்கணும். என்ன அப்படின்னா, பஞ்சபூத ஸ்தலங்கள்ல சிதம்பரம் ஒரு பஞ்சபூத ஸ்தலம். என்ன உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆகாய ஸ்தலம். ஆனால் அங்க எப்படி இருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மூலஸ்தானம் இருக்கு இல்லையா, கர்ப்ப கிரகம், அது எல்லா கோயிலையும் கோபுரத்துக்கு நேராக வாசப்படிக்கு நேராக இருக்கும். சிதம்பரம் கோயிலில் மட்டும் சற்று இடதுபுறமாக நகர்த்தி வைத்திருப்பார்கள், இடதுபுறமாக அமைந்திருக்கும். என்ன அப்படின்னா, சிதம்பரத்திலே நடராஜனை இதயஸ்தானமாக வைத்திருக்கின்றார்கள். இது இருதயஸ்தானமாக வைக்கப்பட்டிருக்கிறது, ஆகாயத்தலமாக இல்லை. அப்ப அது ஒரு விஷயம். அது ஆகாயத்தலம். ஆகாயம்னா என்ன? வெட்ட வெளி. அங்கே வெட்ட வெளியாக வைக்காமல் இருதயஸ்தலமாக சிதம்பரம் கோயிலை வைத்திருக்கின்ற காரணத்தினால் வள்ளல் பெருமான் சிதம்பரம் கோயிலை புதுப்பிக்க எண்ணம் கொள்ளுகின்றார். அப்ப சிதம்பரம் கோயிலை புதுப்பிக்க எண்ணம் கொள்றார். ஆனா அவருக்கு அது அவங்க யாரும் ஒத்துக்கலை, தீட்சிதர்கள் அவங்க யாரும் ஒத்துக்கலை, சரின்னு விட்டார். ஆனா அதே கவலையா இருக்கிறார், இந்த மாதிரி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சிதம்பரம் நடராஜனை இப்படி விட்டுட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது இறைவன் வள்ளற் பெருமானுக்கு நீ ஒரு சிதம்பரத்தை உருவாக்கு என்று உணர்த்துகின்றார். நீ ஒரு புதிய சிதம்பரத்தையே உருவாக்கு, நான் அங்கு வந்து நடனம் ஆடுகின்றேன் அப்படின்னு இறைவன் வள்ளற் பெருமானுக்கு உணர்த்துறார். என்னடா கதை விடுறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, ஆதாரம் இருக்கின்றது. சபை விளம்பரம் அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது திருவருட்பா உரைநடையில். அந்த சபை விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னாலும் அப்புறமா சத்திய சிறு விண்ணப்பம் அப்படின்னு வள்ளற் பெருமான் கையெழுத்து பிரதியாக இருக்கக்கூடிய அந்த சிறு விண்ணப்பத்திலும் இதற்கு ஆதாரம் இருக்கின்றது. சபை விளம்பரத்தில் சொல்றாரு, இனி இஜீவர்கள் விரைந்து விரைந்து இறந்து இறந்து வீண் போகாமல் உண்மை அறிவு, உண்மை அன்பு, உண்மை இரக்கம் முதலிய சுபகுணங்களை பெற்று நற்செய்கை உடையவராய் எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொது நெறியாகி விளங்கும் சுத்த சன்மார்க்கத்தை பெற்று, அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், பெருஞ்சுகத்தையும் பெருங்களிப்பையும் அடைந்து வாழும் பொருட்டு மேற்குறித்த உண்மை கடவுள், இங்கதான் விஷயத்துக்கு வரும். மேற்குறித்த உண்மை கடவுள் தாமே திருவுள்ளம் கொண்டு தாமே திருவுள்ளம் கொண்டு சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய உண்மை விளக்கம் செய்கின்ற ஓர் ஞான சபையை இங்கே தமது திருவருள் சம்மதத்தால் இயற்றுவித்து. அப்ப ஞான சபையை இயற்றுவிக்கிறது யாரு? தோற்றுவிக்கிறது யாரு? வள்ளலார் கிடையாது, இறைவன். திருவருள் சம்மதத்தால் இயற்றுவித்து இக்காலம் தொடங்கி அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம் அளவு குறிக்கப்படாத அற்புத சித்திகள் எல்லாம் விளங்க யாமே அமர்ந்து விளையாடுகின்றோம் என்னும் திருக்குறிப்பை வெளிப்படுத்தி அருட்பெரும் ஜோதியராய் வீற்றிருக்கின்றார். ஆகலில் அடியற்குறித்த தருணம் தொடங்கி வந்து வந்து தரிசிக்க பெறுவீர்களானால் கருதிய வண்ணம் பெறலாம். இது சபை விளம்பரத்தில் இருக்கு. அப்ப இங்க என்ன சொல்றாரு? தாமே திருவுள்ளம் கொண்டு, இது இறைவனால் ஏற்படுத்தப்பட்ட, இறைவனால் உணர்த்தப்பட்டு ஏற்படுத்தப்பட்டதுதான் ஞான சபை. அது மட்டுமல்ல, அங்க வந்து வந்து தரிசிக்க பெறுவீர்களானால் அப்படின்னு என்ன அர்த்தம்? திரும்ப திரும்ப வர சொல்ற. மாசத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை போகக்கூடிய இடம் கிடையாது ஞான சபை. திரும்ப திரும்ப வந்து வந்து தரிசிக்க பெறுவீர்களானால். அடுத்தது இந்த சிறுவிண்ணப்பம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டிலே வெளிவரப்பட்டது. அதில் என்ன சொல்றாரு பாருங்க. களைப்பறிந்துதவும் கருணை கடலாகிய கடவுளே, தேவரீர் நெடுங்காலம் மரணம் முதலிய அவத்தையால் துன்புற்று களைப்படைந்த உங்களை அவத்தைகளினின்றும் நீக்கி களைப்பும் கலக்கமும் தவிர்த்து அழியாத பேரின்ப சித்தியை அடைவித்தற் பொருட்டாகவே பூர்வ ஞான சிதம்பரத்தின் வடபால் பூர்வ ஞான சிதம்பரத்தின் வடபால் பார்வதிபுரம் என்று குறிக்கப்படுகின்ற உத்தர ஞான சித்திபுரத்தில். பூர்வ ஞான சிதம்பரம் என்பது நமது தில்லை சிதம்பரம். இப்பொழுது வள்ளற் பெருமான் என்ன பண்ணாரு? உத்தர ஞான சித்திபுரம் யாம் அளவு கடந்த நெடுங்காலம் சித்தியெல்லாம் விளங்க திருவருள் நடம் செய்வோம் என்றும். யார்? இறைவன் திருவருள் நடம் செய்யக்கூடிய இடம் எது? நமது உத்தர ஞான சிதம்பரம். அப்பதியினிடத்தே யாம் அருள் நடம் புரிவதற்கு அடையாளமாக ஓர் ஞான சபை காணுதல் வேண்டும் என்றும் திருவருள் குறிப்பால் அறிவித்ததுமன்றி, குறிப்பு குறிப்பால் அறிவித்தது, அறிவிச்சதோட நிக்கல, அறிவித்ததுமன்றி அருளுருவாகி எங்கள் அகத்தும் புறத்தும் அமர்ந்தருளி யாதோர் தடைகளுமின்றி அத்திருஞான சபையும் தோன்றி விளங்க செய்வித்தருளிய தேவரீர் பெருங்கருணையை கருதும் தோறும் பெருங்களிப்படைகின்றோம். முப்பது மூணு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணுல சிதம்பரம் கோயில தான் புதுப்பிக்க எண்ணம் கொள்றார். ஆனா இருபத்தி ஐந்து ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல ஞான சபை விளம்பரம் வருகின்றது. அப்ப இடைப்பட்ட காலம் என்ன?
April, May, June, July, August, September, October, November, December, ஜனவரி மாதம் தொடங்கிட்டார். ஒன்பது மாத கால இடைவெளியில் ஞான சபை தோற்றுவிக்கப்படுகிறது. மொத்த அவகாசம் ஒன்பது மாதங்கள் தான். அதுக்கப்புறமா அலங்காரம் பண்றார். அது எப்போ ஆரம்பிக்கிறார்? ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்கிறார். அப்ப இது எல்லாத்துலேயுமே இறைவன் திருநடம் செய்ய திருநடம் செய்ய அப்படின்னு போடுறார். சிதம்பரம் கோயிலை புதுப்பிக்கிறதுக்கு பார்த்தாரு, அதுக்கு சரியா ஆதரவு கிடைக்கல. அப்ப இறைவன் என்ன சொன்னாரு? நீ ஒரு சிதம்பரத்தை உருவாக்கு அப்படின்னு அந்த சிதம்பரத்தை பூர்வ ஞான சிதம்பரம் என்றும், வள்ளற் பெருமான் உருவாக்கிய இந்த சிதம்பரத்தை உத்தர ஞான சிதம்பரம் என்றும் பெயர் கொடுக்கப்படுகிறது. யாரால? இறைவனால பெயர் கொடுக்கப்படுகிறது. இப்ப இறைவன் இங்க ஞான சபையை உருவாக்கியாச்சு, அங்க பெரிய வெளியை அமைச்சிட்டாரு, வெற்றிடம் அமைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? இதுதான் இங்க பெருவெளியில் எதுவும் செய்யக்கூடாது என்பதற்கான முக்கியமான காரணம் இங்கே தான் வருது. என்ன காரணம் என்றால், சிதம்பரத்தை புதுப்பிக்க எண்ணம் கொள்ளுகின்றார். ஏன் புதுப்பிக்க எண்ணம் கொள்ளுகின்றார்? சிதம்பரத்தில் இறைவன் நடனமாடுவதற்கு இடமே இல்லை. அங்கே ஒரு அம்பலம் தான் இருக்கின்றது. அங்கே ரொம்ப இடுக்கா இருக்குது. சிதம்பரம் கோயில் போயிருக்கீங்களா? அங்கே ரொம்ப இடுக்கா இருக்கு. அங்கே எந்த இடத்துல இறைவன் நடனம் ஆடக்கூடிய ஒரு இடம் எங்க இருக்குது? ஆகாயத்தலமாக சிதம்பரம் கோயில் இல்லையே. அதுக்காக வள்ளற் பெருமான் இங்கே பார்வதிபுரத்திலே, வடலூர் பார்வதிபுரத்திலே உத்தரஞான சிதம்பரம் என்று அந்த ஞான சபையை நிறுவுகின்றார். அதை சுத்தி எவ்வளவு? நூத்தி ஆறு ஏக்கர். எதுக்கு? இறைவன் நடனம் புரிவதற்காக. அதனால்தான் அந்த இடத்துல வள்ளற் பெருமான் எதுவும் பயிறு, மரம், செடி, கொடி எதையும் வைக்கல. இறைவன் நடனம் புரிவதற்காக ஒரு ஆகாயத்தலமாக ஒரு பெரு வெளியை வள்ளற் பெருமான் அங்கே அமைக்கின்றார். அதுக்கு பாடல் ஆதாரமாக இருக்கின்றது. ஆறாம் திருமுறையிலே வருவார் அழைத்து வாடி என்ற பாடல். வருவார் அழைத்து வாடி வடலூர் வடதிசைக்கே வந்தால் பெறலாம் நல்ல வரமே. அந்த பாடலை சொல்றார், இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு நடம் செய்ய, இங்கு அம்பலம் ஒன்று அங்கே எட்டம்பலம் உண்டை, ஒடுக்கில் இருப்பதென்ன உளவு கண்டு சொல்வீர் என்னால் உண்மை இது வஞ்சமல்ல உண்மையிலான என்று சொன்னால் வருவார் அழைத்து வாடி. மெல்லியல் சிவகாம வல்லியுடன் கழித்து விளையாடவும் இங்கே வினை ஓடவும் ஒழித்து எல்லையில் இன்பம் தரவும் நல்ல சமயம் தான் இது என்று ஆறாம் திருமுறையில ஒரு பாடலை கொடுக்கின்றார். இடுக்கில்லாமல் இருக்க இடமுண்டு நடம் செய்ய. எங்க வடலூர்ல நடம் செய்வதற்கு இடம் இருக்கின்றது, அங்கே இடுக்கு இல்லை. சிதம்பரத்திலே ஒரு அம்பலம் இருக்கின்றது, இங்கு எட்டு அம்பலம் இருக்கின்றது, இங்கு வந்து நடம் செய்யுங்கள் என்று இறைவனை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தில்லை சிதம்பர நடராஜனை வள்ளற் பெருமான் வடலூருக்கு வரவழைக்கின்றார். அந்த தில்லை நடராஜன் இறைவன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நடம் புரிவதற்கு நூற்றி ஏழு ஏக்கர் தேவைப்படுகின்றது.
அதை அப்படியே பெருவெளியாக வைத்து அது இறைவன் நடம்புரியக்கூடிய இடமாக வள்ளற் பெருமான் அமைத்திருக்கின்றார். இப்ப புரியுதா அந்த இடத்துல ஏன் எந்த கட்டுமானமும் வரக்கூடாதுன்னு நாங்க அடிச்சுக்கிறோம்னு? அது இறைவன் நடம் புரிவதற்காக வள்ளற் பெருமான் விட்டு சென்ற இடம். அது ஒரு ஸ்டேஜ், அது ஒரு களம். இறைவன் நடம் புரிவதற்கு வள்ளற் பெருமானால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு களம். அதற்கு ஆதாரம் இப்ப நான் சொன்னாலே அந்த பாடல், ஆறாம் திருமுறையின் பாடல். இப்படி ஆதாரங்களோடு வள்ளற் பெருமானுடைய அந்த வடலூர் பெருவெளி பெரிய வெளியாகவே இருக்க வேண்டும் என்பதற்கு இதைவிட வேறு என்ன ஆதாரங்கள் தேவைப்படுகின்றது? எனவே சர்வதேச மையம் அமைக்கப்பட வேண்டும். ஆனால் அது இப்பொழுது இருக்கக்கூடிய வடலூர் பெருவெளியில் அமைக்கப்பட வேண்டாம். அந்த பெருவெளி இறைவன் நடனமாடுவதற்காக வள்ளற் பெருமானால் ஏற்படுத்தப்பட்ட பெருவெளி, சிவவெளி, பரவெளி. அதனால் அதில் கை வைக்க வேண்டாம் என்று அனைத்து அன்பர்களையும், அதிலே சர்வதேச மையம் அமைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சன்மார்க்க அன்பர்களையும், அமைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், அமைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அரசாங்கத்திடம், அமைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அடிக்கல் நாட்டிய திரு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் நாங்கள் அனைவரும் வேண்டி கேட்டுக்கொள்வது, வள்ளற் பெருமானால் இறைவன் நடனமாடுவதற்காக விடப்பட்ட அந்த இடத்தை அப்படியே விட்டுவிடுங்கள், அதில் கை வைக்க வேண்டாம் என்று உங்களிடம் விண்ணப்பம் செய்து கொள்ளுகின்றோம். அதற்கு மீறி நீங்கள் ஏதாவது செய்தால் வள்ளற் பெருமானுடைய வாக்கின்படி சொல்லுவதை சொல்லிவிட்டோம், வந்ததை பட வேண்டும், எங்கள் மீது பழி இல்லை என்று வள்ளற் பெருமான் சொல்லுவார். அதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.